Welcome to my channel aks Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் மாஸ் டாஸ்க் டீம் செலக்ட் பண்ணவங்க எப்படி டாஸ்க் பண்ணுறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எஸ்பிஓவில் லாகின் பண்ணிக்கிங்க. லாகின் பண்ணிட்டு டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே டவுனில் பார்த்தீங்கன்னா டாஸ்க் 1 கோ டூன்னு இருக்குது பாருங்கள். அந்த கோ டூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா so go to option click பண்ணோன்னா ஆர்டிக்கல் டாஸ்க்குன்னு வரும். ஆஸ் யூஷுவல் மாதிரி நம்ம முன்னாடிலாம் பண்ணுவோம் பாருங்கள், ஓல்டு டாஸ்க், அது மாதிரி தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஆட்ஸ் ஓடும். ஓகேங்களா? ஸோ ஓடின பிறகு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு ஆட் ஓடி முடித்த பிறகு கீழே கோ டு டாஸ்க் பேஜ்னு ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? So step 1, step 2, step 3, step 4, step 5, 6, 7, 8. So நமக்கு அந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணணும். இந்த டாஸ்கில் என்ன சொல்லியிருக்காங்க, அமேசான் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கணும். ஒன் ப்ராடக்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும், செலக்ட் பண்ணணும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்த பிறகு இங்கே அவங்க கொடுத்துருக்க டேகு, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ஸ். அந்த டேகை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேஜில் வந்து அட்டாச் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டு இமேஜையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணணும். அந்த ஷேர் பண்ண ஃபேஸ்புக் லிங்க்கை, அந்த யூஆர்எல் லிங்க் எடுத்து வந்து நம்ம டாஸ்க் பேஜில் வந்து பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். இதுதான் ஒர்க்கு. ஸோ உங்களுக்கு தெரியும், அமேசானை ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அமேசான் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட் லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த ப்ராடக்ட்டோட நேமை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, காப்பி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டாஸ்கில் கொடுத்த அந்த கோடு கியூஆர், அந்த டேக் கோடு இருக்குது பாருங்கள், அதையும் காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணி அந்த நேமுக்கு கீழே அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஐட்டம் நெக்ஸ்ட்டு வந்து ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணணும். ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணிட்ட பிறகு போஸ்ட் நெக்ஸ்ட்டு ஷேர் கொடுத்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஷேர் பண்ணிடணும். ஷேர் பண்ண பிறகு ரைட் ஹேண்ட் சைடில் 3 லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணி காப்பி லிங்க்ன்றது எடுக்கணும். அந்த யூஆர்எல் லிங்க் எடுக்கணும். ஓகேவா? ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம டாஸ்க் பேஜில் பேஸ்ட் பண்ணணும். ஸோ நம்ம டாஸ்க் பேஜுக்கு வந்துட்டு அப்போ நம்ம நேம் கரெக்டாக இருக்கா, நம்ம ப்ரொஃபைல் ஐடி, ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். டைட்டிலில் வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும், ஃபேஸ்புக்குன்னு கொடுக்கணும். சூஸ் டைப்லேயும் ஃபேஸ்புக்கு தான் கொடுக்கணும். இந்த யூஆர்எல் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சேவ் பண்ண கரெக்டாக சேவ் பண்ண அந்த லிங்க் வந்து பேஸ்ட் ஆகும். பேஸ்ட் ஆன பிறகு நீங்கள் என்ன கொடுக்கணும், சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து என்ன இந்த டாஸ்க்கு நெக்ஸ்ட்டு எப்போ நீங்கள் பண்ணுவீங்கன்னா, நெக்ஸ்ட் டாஸ்க் எப்போ அப்டேட் ஆகும்னா 7 டேஸ்க்கு அப்புறம் தான் அப்டேட் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? சேல்ஸ் டீமுக்கு 50 ருபீஸ் வந்து என்ன டாஸ்க் கொடுக்கல, 50 ருபீஸ் ஆட் ஆகும். ப்ரொமோஷன் டீமாக இருந்தால் 15 ஆட் ஆகும். 15னா 15. சேல்ஸ் டீமுக்கு 50. ஓகேவா? ஸோ சேல்ஸ் டீமில் இன்ஃப்ளூயன்சரு, கண்டென்ட் ரைட்டருக்கெலாம் இனிமேல் தான் டாஸ்க் வரும். இது வந்து மைக்ரோ டாஸ்க் மட்டும்தான் இந்த டாஸ்க் பண்ணணும். மைக்ரோ டாஸ்க் யார் யாரெல்லாம் சூஸ் பண்ணாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த டாஸ்க் பண்ணணும். ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், மிஸ்டேக் பண்ணிடாதீங்க, இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோவை பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக செய்யுங்க. அவங்க ஹிஸ்ட்ரியெலாம் கிளியர் பண்ணிவிட்டு கேர்ஃபுல்லாக செய்யுங்க. அர்ஜென்ட்டே இல்லை, 7 டேஸ் உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டிஸ்பிளே ஆகும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. பாய். உங்கள் ஏகேஎஸ்.